வணக்கம். வெள்ளைக்கும் உண்டொரு வசீகரம் எனில் அது என்றைக்குமே பூக்கும் மல்லிகைக்கு தான் இருக்கிறது. அதனால் தான் என்றும் யாவர் மனதையும் கவரும் மலராக இருக்கிறது. பூ பறிக்கிறது பிடிக்காது. பூ பறித்த பிறகு பூக்கள் இல்லாமல் செடி அழகா இருக்காது. ஆனால் நெருக்கமாக கட்டுறது ரொம்ப பிடிக்கும். பறிச்சாதானே கட்ட முடியும். கொஞ்சமாக தலையில் வச்சிக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானே கட்டின பூவை மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுப்பது ரொம்ப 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 பிடிக்கும். எல்லாத்துக்கும் மேலே செடியிலேயே விட்டு வைத்து ரசிப்பது அளவே இல்லை, அவ்வளோ பிடிக்கும். மொட்டாய் இருக்கும்போது ஒரு அழகு, மலர்ந்த பின் அழகோ அழகு, கட்டிய பின்னர் பேரழகு. ஒரு காலத்தில் தலையில் வைப்பதற்காகவே பூ வாங்கி பின்னாளில் கட்டுவதற்காகவே பூ வாங்கி தற்போது வளர்க்க ஆரம்பித்த பிறகு பார்த்து கொண்டே இருக்கிறேன் செடியில் இருக்கும் பூக்களை. பார்த்தவரை போதுமென்று பிறகு பறித்து விடுவேன். ஒரு சின்ன மன வருத்தம், தலையில் சூடினால் பூக்கள் வாடிவிடும், சூடாவிட்டாலும் வாடிவிடும். ஒவ்வொருவரின் ரசனையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலரது ரசனை பூக்களை பறிப்பதில் இருக்கும், சிலருக்கு அதை பார்ப்பதில் இருக்கும், சிலருக்கு அதை பகிர்வதில் இருக்கும், சிலருக்கு அதை போலவே பல ரகங்களை உருவாக்குவதில் இருக்கும். என்னைப் போலவே பலருக்கும் இந்த பூக்கள் மட்டுமே போதும் பிறந்த பிறவி பயன் பெற. எனக்காக பூத்த பூக்கள் இவைகள். ஆகையினால் அந்த ஆண்டவனே இதற்காக காத்திருக்காமல் பூஜைக்காக பூத்த பூக்களை தனக்காக மலர்ந்ததென்று ஏற்றுக்கொண்டு பறவைகளின் இன்னிசையுடன் மணியோசையும் கலந்து ஒலிக்க துவங்கி வைக்கிறார் என்னுடைய எல்லா நாளையும். நன்றி.